ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் எழுபத்தி ரெண்டு சன்மார்க்க உலகின் ஒரு ஒருமை நிலை என்ற தலைப்பில் பத்து கன்னிகளை அமைத்துள்ளார். முதலில் மதம். உலகில் அனைவருக்கும் இன்பம் விரு உலகில் உள்ள அனைவரும் இன்பம் விரும்புகின்றனர், துன்பத்தை வெறு வெறுக்கின்றனர். இதில் காரணம் சிற்றின்பம், இது அழியும் நிலை. பேரின்பம், இது அழியாத நிலை. இந்த இன்பத்தை அடைய சான்றோர் அன்போடு வகுத்த நிலையே மதம். மதம் இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம், பௌத்த மதம், சமண மதம் என்று மதங்களில் கடவுளை ஏற்றும் ஏற்காமலும் வழிபட்டனர். இதில் உள்ளதை அப்படியே அவைகள் உள்ள கருத்துக்களை ஆய்வு செய்து சமயமாக்கப்பட்டது பெரியோர்களால். சமயத்தில் சைவம் வைணவம் என்றனர். சைவ சமயத்தில் சைவ சித்தாந்தம் மிக முக்கியமானது. சிந்திக்க பெற்று கைவரப்பெற்ற முடிவு ஆகும். அதில் சிவன், சக்தி, கணபதி, முருகன், சூரியன், விஷ்ணு என சைவ சித்தாந்தம் ஆறு பிரிவுகளானது. இந்த சைவ சித்தாந்தம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை வழிபாடு சரியை, கிரியை, யோகம், ஞானம் என பதினாறு நிலை வகுக்கப்பட்டது. இதனை நம் பெருமான் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தொன்னாம் பாடலில் தெளிவாக கூறுகிறார். இந்த நாலு நிலைகளும் தாசா மார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம் என பிரிந்தது. இதனை ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் பாடலில் கூறுகிறார். தொண்ணூற்றி நாலு சடாந்த சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற தலைப்பில் சமரச வேத சன்மார்க்கம் என்பதற்கு பொருள் எல்லா சமயங்களுக்கும் பொதுவாகிய அறிவு நூல் முடிவான நான்காவது மார்க்கத்தை அனுஷ்டிக்கின்ற கூட்டம் என்று பொருள். அதாவது சன்மார்க்கத்தை அணுக்கின்ற கூட்டம் என்று பொருள். அதாவது காற்றின் இயக்கத்தால் மனதை வென்று யோக ஞான முடிவை கண்டவர்கள். யோக ஞானம் பனிரெண்டாம் படி. இது அவரவர் தவ அனுபவ அறிவு ஆற்றல். இதனை அட்டகம் மூணாம் பாடலில் பரம்பர உணர்வால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அன்முதல் தடித்து படித்திர ஓங்கும் அருட்பெருஞ்சோதி அரசே என நம் பெருமான் பதிவு செய்கிறார். மேற்படி மார்க்கம் நான்காமன நான்கும் ஷடாந்த சமரத்த சுத்த சன்மார்க்கம் என்பது காலாந்தம், யோகாந்தம், நாதாந்தம், போதாந்தம், வேதாந்தம். இந்த ஆறு நிலையும் மேற்படி அந்தங்களின் அனுபவம், இடம், காலம் முதலிய வேறுபாடுகள் ஏறி குறையும் என்றால் யோக ஞானம் ஒருவருக்கொருவர் மாறுபடுவதால் ஒரு மதத்தவர் கூற்ற கூறியதை மற்ற மதத்தர் ஏற்கவில்லை. வலியவன் எளியவனை கொன்றான். அதனால் போர் இழந்தது, போர் நிகழ்ந்தது, போரால் மக்கள் இறந்தனர். இது இறைவன் திருவுள்ள சம்மதம் அல்ல. எனவே நம் பெருமான் எழுபத்தி ஒன்று ஆறா ஆனந்த பிரிவு என்ற தலைப்பில் ஆறாவது கன்னியில் ஆறு அந்தங்களை தூய அறிவால் வென்று எக்காலத்தும் எவ்விடத்தும் இயற்கை உண்மை அனுபவம் மாறுபாடு இன்றி யாவரும் ஏற்று போற்றும் வகையில் அருளுலக்கமாலை தொண்ணூறாம் பாடலில் தவறாத வேதாந்த சித்தாந்த முதலாம் சாற்றுகின்ற அந்தமெல்லாம் தனித்துரைக்கும் பொருளை இவராத சுத்த சிவ சன்மார்க்கையில் சுத்த சன்மார்க்க நிலையில் இருந்தருளாம் பெருஞ்சோதி கண்டறிதல் கூடும். எவராலும் பிரிதொன்றால் கண்டறிதல் கூடா. என்னான என் மகனே அருட்பெருஞ்சோதிதான் தவறாது பெற்ற நினைவு வாழ்க என்ற பதியே என பதிவு செய்கிறார். அருளை காற்றின் இயக்கம் மனதின் செயல்பாட்டால் உரைமனம் கடந்து அறிவு விளங்கியது. இது ஒரு ஒளி. இப்பொழுது உள்ளொளி ஓங்கிட கல்லாய மனம் கரைந்து பராபகாரத்தால் இவர் பெற்ற ஆற்றல் இவருடைய ஒளி இயக்கமாகிய ஆன்ம ஒளியுடன் புரிந்தது. இது ஒரு ஒளி. உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிவிட்டு விளங்கிவிட்டது. இப்பொழுது உலக அறிவு கடந்து அருளறிவு பூரணமாக பெற்று உயிருக்கு உயிரில் நின்று அருளூரின் எல்லாம் ஆகும் இது உண்மை என அகவலில் கூறியபடி ஆண்டவரிடத் அன்பும் உயிர்களால் தயவும் கொண்டு எல்லா பற்றுக்களையும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்று என அன்னவரையும் செய்து துன்பறுத்து சிவதுரிய சுகம் அன்பருக்கு வழங்கக்கூடிய இயற்கை உண்மை கடவுளை இவருடைய தயவு ஒளியுடன் அருள் ஒளி தானே வந்து கலக்கிறது. இப்போ ஆன்ம ஒளியுடன் காற்றின் இயக்கம், ஒளி இயக்கம், கடவுள் இயக்கம் கூடியதால் அறிவு அறிவினுள் ஓர் அறிவு பெற்றுவிட்டார். இதனை அகவலில் உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட் கனலே என்பார். இப்போ கடவுளை கண்டுகொண்டார், கனிந்து கொண்டார், கலந்து கொண்டார். என்றும் அருளின் தன்மை, நடம், நிலை, அனுபவம், காலம், இடம் எவ்விடத்தும் எவ்வளவும் மாறுபடாத ஏற்குண்மை பெற்று நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் பாடலில் முன்னுள்ள மார்க்கங்கள் யாவும் முடிந்தன, நிலை பெற்ற சுத்த சன்மார்க்கம் சிறந்தது, பன்னுளம் தெளிந்தன, பதினடம் ஓங்கின, என் உள்ளத்து அருட்பெருஞ்சுதியார் எய்தவே எனவும் நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் பாடலில் ஆடாதீர் சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய் உலகை நம்பாதீர், வாடாதீர், சுத்த சன்மார்க்க சங்கத்தை சார்வீர், விரைந்து இனி என் மார்க்கமும் ஒன்றாமே எனவும் நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்னாம் பாடலில் வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமத்தின் விளைவறிவீர், சூதாக சொன்னவல்லால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை, என்ன பயனோ இவையென இயற்கை உண்மை அறிந்து நாலாயிரத்தி எழுநூற்றி ரெண்டாம் பாடலில் ஆதியும் அந்தமும் இல்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைவுங்கள், சுகம் பெற விளைவீர்கள், நீதி கொண்டு உரைத்தேன், இது நீவிர் மேலேறும் வீதி, மற்ற வீதிகள் கீழ்ச்செல்லும் வீதி எனவும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் பாடலில் உலகெல்லாம் போற்ற ஒளிவுடனாகி இலக அருள் செய்தான் இசைந்தே திலகனென நானே சன்மார்க்கம் நடத்துகின்றேன், நம்பெருமான் தானே எனக்கு தனித்து, அதனால் மற்ற மத மார்க்கங்கள் யாவும் முடிந்துவிட்டது. இப்போது ஓவாது உயர் செய்யும் உடம்புதான் சாவுறாது இன்பமே சார்ந்து வாழலாம், மாவுரா சுத்த சன்மார்க்க நன்னெறி மேவுறார் தங்களை விடுக நெஞ்சமே என நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் பாடலிலும் பொத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்திய சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே என நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் பாடலிலும் கண்கொண்ட பூதலெல்லாம் சுத்த சன்மார்க்கம் கலந்து கொண்டு பண்கொண்ட பாடலில் பாடி படித்து பரவுகின்றார். விண்கொண்ட சிற்சபை ஒன்றே நிறைந்து விளங்குகின்றது, என் கொண்ட மற்ற மத மார்க்கங்கள் யாவும் இறந்தனவே என நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் பாடலில் உறுதி செய்து புத்தி அஞ்சேல் சற்றுமென் நெஞ்சே சிற்பொது தந்தையர் நித்தியம் சேர்ந்த நன்னெறியில் செலுத்தினீர், இனி நன் முத்தியும் ஞானமை சித்தியும் பெற்று முயங்கிடுவாய், சத்தியம் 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 என ஐந்து சத்தியம் செய்து பெருநெறி என்றும் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்விடமும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை வழங்கக்கூடியதென்று இறைவன் மீது ஆணையிட்டு கூறுகிறார். சுத்த சன்மார்க்க உலகின் ஒருமநிலை முதல் பாடலை அடுத்த பதிவில் பார்ப்போம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.